Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் vignesh இன் அன்பு வணக்கங்கள். தேர்தல் சீசன் இப்போ உச்சத்தை எட்டி இருக்குது. 19ஆம் தேதி வாக்குப்பதிவு, 17ஆம் தேதி எல்லாரும் பிரச்சாரத்தை முடிச்சாகணும். ஸோ தமிழ்நாட்டை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா tamilnadu பிளஸ் புதுச்சேரி 40 தொகுதிகளுக்கும் சேர்த்து ஒரு இன்ட்ரோ பிளஸ் அனாலிசிஸ் கிடைக்குமான்ட்டு யூடியூப்ல எல்லாருமே தேடுறாங்க. அதற்கான ஒன் ஸ்டாப் டெஸ்டினேஷன் தான் daily darbar சேனல் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவும் பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணாம, இன்டெப்த் அனாலிசிஸ் பண்ணாம, ஒரு காமன் மேனுக்கு எப்படி எப்படி தேவையோ அந்த தொகுதியை பத்தி ஒரு இன்ட்ரோ, யார் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு தோற்கக்கூடிய வாய்ப்புன்னு ஒரு சின்ன கருத்து கணிப்பா பண்ணி ஃபிங்கர் டிப்ஸ்ல உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா டீட்டெயிலும் கொடுக்கணும் அப்படின்ட்டு நாங்க முயற்சி எடுத்திருக்கோம். அதற்கான தொடக்க புள்ளி தான் இது. ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு தொகுதியோ இரண்டு தொகுதியோ அந்த வீடியோவோட லெங்க்த்தை பொறுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிற ஒரு தொகுதி இருக்கு, கோயம்புத்தூர் தொகுதி. அதுவும் சீக்கிரமாகவே நாங்கள் வெளியிடுறோம். இன்னைக்கு நம்மளுடைய தொகுதி எது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடசென்னையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வடசென்னை அப்படின்ன உடனே வெற்றிமாறன் அவர்கள் இயக்கி வெடிச்ச வடசென்னை எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. ஹார்பர் இருக்கு, மீனவ சமுதாய மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மிக்ஸான ஏரியா தான் வடசென்னை தொகுதி வந்து பார்க்க முடியுது. இந்த கரண்ட் 2019 to 24ல வந்து வடசென்னையின் பாராளுமன்ற எம்பியா இருக்கிறவரு dmk வை சார்ந்த kalanidhi veerasamy அவர்கள் தான். ஸோ அவர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவர் ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய பையன்தான். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிற சமயத்துல கடந்த முறையே kalanidhi veerasamy அவர்களுக்கு வந்து சீட் கொடுத்தாங்க. பட் ஆயிரம் தான் குற்றச்சாட்டு இருந்தாலும் 2019ல ஒரு திமுகவுக்கு ஆதரவான அலையும் ஆளும் கட்சியாக இருந்த அதிமுகவுக்கு ஒரு எதிரான அலையும் இருந்தது. அந்த அலையில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார் kalanidhi veerasamy அவர்கள். பட் இந்த முறை அவருக்கு டஃப் கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு மற்ற இரு வேட்பாளர்கள் களத்தில் குதிச்சிருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டியா ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது திமுக சார்பிலிருந்து kalanidhi veerasamy அவர்கள், அதிமுக சார்பிலிருந்து royapuram mano அவர்கள், பிஜேபி சார்பிலிருந்து paul kanagaraj அவர்கள், இந்த மூணு பேரும் தான் இங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. வடசென்னை தொகுதி வந்து பாத்தீங்கன்னா வேட்பு மனு தாக்கல் பண்ற அன்னைக்கே வந்து ஹெட்லைன்ஸை பிடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் உள்ள உட்கார்ந்திருக்க, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து உள்ளே சண்டை போட்டுன்னு இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப ஃபெரோஷியஸான சண்டை, dmk சண்டையை வந்து நம்ம பார்த்தோம். அதாவது டோக்கன் வாங்குறது நாங்க தான் முன்னாடி வந்தோம், நாங்க தான் முன்னாடி டோக்கன் வாங்கணும், நாங்க லேட்டா வந்தோம், சீக்கிரமா வந்தோம், நீங்க வேற ஒரு பேரை சொல்லி டோக்கன் வாங்கியிருக்கிறீங்கன்ட்டு பயங்கரமான சண்டை நடந்தது. ஒரு ஹெட்லைன்ஸாவே போச்சு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜகவும் களத்துல நுழைஞ்சு நீங்க ரெண்டு பேரும் போடுற சண்டையில என்னால வந்து ப்ராப்பரா நாமினேஷன் பண்ண முடியல அப்படின்னு பாஜகவும் அந்த சண்டைக்குள்ள நுழைஞ்சிச்சு கடைசி கட்டத்துல.
இது வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு மற்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களிடையே வந்து ஒரு காம்படிஷனா இருக்குன்னு வந்து சொல்லலாம். இது யாருடைய கை ஓங்குகிறது, முன்னாள் அமைச்சரா இன்னாள் அமைச்சரா அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இந்த தொகுதியில வந்திருக்கு. பட் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மதவாத சக்தி, இந்துக்களுக்கு மட்டுமே அரசியல் செய்யற கட்சி அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த பிஜேபி இந்த இடத்தில் ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்த paul kanagaraj அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இங்க பிஜேபியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் வருமா, செகண்ட் பிளேஸ் வருமா, தேர்ட் பிளேஸ் வருமான்னு நம்ம இப்பவே சொல்ல முடியாது. It is too early. இப்போதைக்கு இருக்கிற சர்வே கணிப்புப்படி தேர்ட் பிளேஸ் வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கு. பட் பாஜக எந்த அளவுக்கு ஓட் பர்சன்டேஜை பிரிக்க போகுதுன்றதா பார்க்க போறோம். ஏன்னா முதல் பிளேஸ் வந்து வெற்றி வேட்பாளராக ஒரு எட்ஜ் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் kalanidhi veerasamy அவர்கள் தான். அவர்கள் வந்து தொகுதிக்கு நல்லா செஞ்சாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் விடுத்து பொதுவாகவே திமுக ஆளும் கட்சியாக இருக்கும் இந்த சமயத்துல dmk க்கு ஒரு நேச்சுரலான ஒரு எட்ஜ் இருக்கு. அண்ட் குறிப்பாக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே இருந்த அந்த கூட்டணி பிரிவு ஏற்பட்டதால அந்த வாக்குகள் சிதறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து kalanidhi veerasamy அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிளியரான எட்ஜை வந்து கொடுத்திருக்கு. ஸோ இந்த இடத்துல பிஜேபி எந்த அளவுக்கு பெனிட்ரேஷன் எடுக்க போகுது அப்படின்றதுதான் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டரா இருக்கும். இது ஓவரால் ரிவ்யூ இந்த வடசென்னை தொகுதியை பத்தி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இங்க வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது kalanidhi veerasamy அவர்களுக்கு அப்படின்றது நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இதே மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா மற்ற தொகுதிகளை பற்றியும் இனிவரும் வீடியோக்களில் நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது vignesh.